அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுக்கு எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய திக்ர்களை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அவைகளின் மூலம் நாம் நிறைய நன்மைகளை அடைந்து கொள்ள முடியும். இன்மை மறுமை இரண்டிலுமே அந்த திக்ர்களின் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு ஈடேற்றத்தை தருவான். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஓதும்படி கற்றுத்தந்த திக்ர்களில் ஒன்றுதான் இந்த திக்ராகும். இதைத்தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனால் விழுங்கப்பட்ட பொழுது மீனின் வயிற்றுக்குள்ளிருந்து ஓதிய திக்ர் ஆகும். இது மிகவும் சக்தி வாய்ந்த சிறந்த ஒரு திக்ராகும். இந்த திக்ரை அல்லாஹ் தன்னுடைய அல் குர்ஆனிலும் குறிப்பிட்டிருக்கின்றான். இதை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த திக்ரை மீனின் வயிற்றுக்குள் இருந்து ஓதவில்லை என்றால் நாம் அவரை மறுமை நாள் வரை அந்த மீனின் வயிற்றுக்குள்ளேயே வைத்திருப்போம் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த திக்ரை மீனின் வயிற்றுக்குள் இருந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியதன் காரணமாகத்தான் அல்லாஹ் அவர்களை அந்த மீனின் வயிற்றிலிருந்து வெளியாக்கினான். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த திக்ர். இந்த திக்ரை பற்றி எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது இந்த ஹதீஸ் திர்மிதியில் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த திக்ரை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்களோ அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை என்று. அப்படி வலிமையும் சக்தியும் வாய்ந்த ஒரு திக்ராக தஸ்பீகாக யூனுஸ் நபி அவர்கள் ஓதி வந்த இந்த திக்ர் இருக்கின்றது. அது என்ன திக்ர் என்று நாம் இப்பொழுது இங்கு பார்க்கலாம். அந்த திக்ர் தான் இது. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. சுபஹானக, நீ தூய்மையானவன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் அநீதியாளர்களில் ஒருவராக ஆகிவிட்டேன் என்று பொருள் பொருந்திய இந்த தஸ்பீகைத்தான் யூனுஸ் நபி அவர்கள் அந்த மீனின் வயிற்றுக்குள்ளிருந்து ஓதி வந்தார்கள். எனவே எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வும் கற்றுத்தந்த இந்த திக்ரை நாமும் அதிகம் அதிகம் ஓதி வர வேண்டும். ஏதாவது துஆ செய்ய வேண்டும் என்றால் கூட இந்த திக்ரை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துஆ செய்யலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த துஆ. நாம் எந்த ஒரு நிலையிலும் எவ்வாறான ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் நெருக்கடியிலும் இருந்தால் கூட நாம் இந்த திக்ரை தான் அதிகம் அதிகம் ஓதி வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய கஷ்டங்களையும் நெருக்கடிகளையும் இதன் மூலம் நீக்கி வைப்பான். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த துஆ.
மீனின் வயிற்றிலிருந்த யூனுஸ் நபி அவர்களையே அல்லாஹ் இந்த திக்ரின் மகிமையின் மூலம், இதை அவர்கள் ஓதி வந்ததன் மூலம்தான் வெளியாக்கினான் என்று கூறியிருக்கின்றான். இதை அவர்கள் ஓதவில்லை என்றால் மறுமை நாள் வரையும் அவர்களை அந்த மீனின் வயிற்றிலேயே வைத்திருப்பேன் என்றும் கூறுகின்றான். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த துஆ. நாமும் நெருக்கடி, கஷ்டம், துன்பம் எந்த நிலையாக இருந்தாலும் எம்முடைய வாழ்க்கையில் இந்த துஆவை ஓதி வருவோம், இந்த திக்ரை செய்து வருவோம். இன்ஷா அல்லாஹ் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி வைப்பான். நாம் துஆ செய்வதற்கு முன்பும் இதை ஓதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் துஆ செய்வோம். எங்களுடைய ஈருலக வெற்றிக்குமான துஆவாக அந்த துஆ இருக்கட்டும். இதை நாம் எங்களுடைய ஏனைய சகோதர சகோதரிகளுடனும் பகிர்ந்து கொள்ளுவோம். இது அவர்களுக்கு பிரயோசனமுடையதாக இருக்கும், அவர்களும் நன்மை செய்ய காரணமாக இருக்கும். நீங்கள் இதை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வதனால் அவர்கள் நன்மை செய்வதற்கு இது காரணமாக இருந்தால் அந்த கூலி உங்களையும் வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.